வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. இந்த வண்டி வீடியோ பண்ணியிருந்தேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல சார் வந்து எடுத்துட்டாரு. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டுங்க. இப்போ சார் எங்கேருந்து வராரு என்னதுட்டு வண்டி எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு அவர்கிட்ட கேட்போம். சார் கொஞ்சம் கிட்ட வாங்க சார், முன்னாடி வாங்க,
பந்தன்லேருந்து வர்றோம் சார்.
கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணா. பேசுங்க சார்.
பந்தன்லேருந்து வந்தோம். வண்டி பிடிச்சிருந்தது, நல்ல ஒரே ஓனராக இருந்தது, ஒரிஜினாலிட்டியாக இருந்தது.
வண்டி இன்ஜின்லாம் எப்படி சார் இருக்கு?
இன்ஜின்லாம் நல்லா இருக்குது, டயர் பாயிண்ட் எல்லாம் நல்லா இருக்குது.
என்ன உங்களுடைய இது என்ன இருக்குது சொல்லுங்க சார்.
ஒரு மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு.
இன்ஜின்லாம் நல்லா இருக்கா சார்? வண்டி சரிங்க சார்.
இன்ஜின் நல்லா இருக்குது.
டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்களா?
ட்ரை பண்ணியாச்சு, பிடிச்சிருந்தது.
பிடிச்சிருந்தீங்களா சார்? சரிங்க சார்.
பாலா காசு நன்றி இருந்துச்சு.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். வண்டி இப்போ அவ்வளோ தொலைவு இந்த வண்டி எடுத்தது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துருங்க. கொடுங்க.
வாங்கி.
வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி நம்பி வந்துடாதீங்க. டாடா விஸ்டா கொடுத்துட்டுங்க. டாடா விஸ்டா நம்மகிட்ட வேற இல்லை, இந்த ஒரு வண்டி தான் இருந்தது. டாடா விஸ்டா கொடுத்துட்டோம். தஞ்சாவூர்ல இருந்து வந்து எடுத்துட்டாருங்க. அவ்வளோ லாங்ல இருந்து நைட்டு கால் பண்ணியிருந்தாரு. நம்மளை நம்பி வந்தாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேச முடியுமோ ரொம்ப குறைஞ்ச விலையில தான் கொடுத்தோம் அந்த வண்டி. இந்த வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. விஎக்ஸ்ங்கிறது சிங்கிள் ஓனர் வண்டி. பாருங்க, உள்ளெல்லாம் இன்டீரியர் எல்லாம் காமிக்கிறோம். வண்டி தெளிவா நைட்டு தாங்க அப்டேட் பண்ணியிருந்தோம். நேற்று தான் போட்டிருந்தோம். இன்னைக்கு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. பாலா கார்ஸை நம்பி வராங்க, எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இருக்கிற குறை நிறையெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம் சார். அதுதான் சார் பாலா கார்ஸ். நம்பி அவ்வளோ தொலைவு வந்து வராங்கன்னா நம்ம கரெக்டான பொருளை கொடுக்கறதால தான் அங்கேருந்து வராங்க. இந்த வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். அவ்வளோ தொலைவு நம்பி வந்தாங்க. வண்டி முடிச்சுட்டு இந்த கிளம்புறாங்க. இந்த வண்டி டாடா விஸ்டா நம்பி யாரும் வந்துடாதீங்க. டாடா விஸ்டா கொடுத்தாச்சுங்க. டாடா மான்சா மட்டும் தான் இருக்கு நம்மகிட்ட. நேற்று தான் அந்த டாடா விஸ்டா வீடியோ பண்ணியிருந்தோம். டாடா விஸ்டா சோல்டு சார். இந்த வண்டி நம்பி வந்துடாதீங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. இந்த கிளம்பிச்சுங்க வண்டி. அந்த டிசைட்ல தாங்க வந்தாங்க அவங்க. இந்த வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. கொடுக்குற வண்டி தரமா கொடுக்குறங்க. நம்பி வராங்க, நல்ல பொருள் எடுத்துட்டு போறாங்க. தொடர்ந்து பார்த்துருப்பீங்க சார். எல்லா வண்டியும் நம்ம வீடியோவே போட முடியல, வருது உடனே வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுது. எல்லாமே நீங்க கொடுக்குற ஆதரவால தான். இந்த டிசைட்ல தான் வந்தாங்க. இந்த வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. நம்பி வந்தாங்க, நல்ல வண்டி கொடுக்குறோம் சார். அடுத்து பாருங்க, செவர்லெட் என்ஜாய்ங்க. செவர்லெட் என்ஜாய் சிங்கிள் ஓனருங்க. 2014க்கு சிங்கிள் ஓனரு, 14க்கு 15 கிட்ட எடுத்திருக்காங்க. Alloy wheel, double air bag, full option வண்டிங்க. LT ஜெட்டுங்க இது. Roof AC, AC, power steering, power window, central lock, 4 wheel alloy wheel, double air bag, full option வந்துருங்க இந்த வண்டி. இந்த வண்டி தனியா வீடியோ பண்றோம். வண்டி பாருங்க எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. பெஸ்டா கொடுக்குறங்க பாலா கார்ஸ்ல எல்லாமே. நாளைக்கு குறைஞ்ச விலையில தான் கொடுக்க போறோம். நேர்ல வாங்க. டாடா விஸ்டா 2012ங்க, 2 ஓனரு, 4 நியூ பிராண்டுங்க. AC, power steering, power window, insurance live, AC working. 1,20,000 ரூபாய் வெரி ஃபைனலா கொடுத்துடலாம். இந்த வண்டி நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் i10ங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. 2010 2 ஓனர் வண்டி, 4மே நியூ பிராண்ட் டயர் தாங்க. டச் ஸ்கிரீன் செட்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிச்சுங்க. 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. கஸ்டமர் 2 லட்ச ரூபா கேக்குறாருங்க. அது பிக்சர் கிடையாது. நேர்ல வந்து பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்டா பேசி பண்ணி தரலாம். டாடா மான்சாங்க 2010க்கு 2 ஓனர். வண்டி பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு. டாடா மான்சா 2010க்கு 2 ஓனர். நாளைக்கு எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல போறோம் தனித்தனியா.
செவர்லெட் என்ஜாய்ங்க, 2014, ரெண்டு owner, AC, power steering, power window, central லாக்கோட வந்துடும். 3,50,000 ரூபாய் வெரி பெஸ்ட்டாக கொடுத்துடலாம் அந்த வண்டி. நேரில் வந்து பாருங்க. 3,45,000 வெரி ஃபைனலாக பண்ணி கொடுத்துறாங்க. 5,000 ரூபாய் குறைச்சியா போடுறோம். 3.50 வரை ஃபைனலாக சொல்லிட்டு இருக்காரு. நேரில் வாங்க, 3.45 பண்ணி கொடுத்துறேன். இருக்கிற வண்டி எல்லா வண்டியும் வீடியோ பண்ணிருப்பாங்க. டாடா இண்டிகா 2016க்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி பாருங்க, எவ்வளோ தெளிவா இருக்கு. 2016க்கு ரெண்டு ஓனருங்க. வண்டி சுத்தமா தெளிவா இருங்க. 1,50,000 ரூபா கொடுத்துடலாம். நேரில் வாங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007க்கு ரெண்டு owner, AC, power steering, power window, நாலு நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குங்க. 1,19,000 வெரி ஃபைனலாக கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு வீடியோ பண்ணிருப்போம். பாலா கார்ஸை தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றிங்க.